வணக்கம். biggbossseason8 இன்றைக்கி நடந்த லாஸ்ட் ரவுண்ட் நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் வந்து ஃபைனல் கண்டஸ்டன்ட் ரெண்டு பேருங்க, நம்ம ஜெஃப்ரி அண்ட் சிவா சூப்பராக விளாண்டு வந்துட்டாங்க கடைசியாக எப்படியோ. ஸோ இதில் வந்து ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, ஜெஃப்ரிக்காக வேறு யாராவது விளாட்லாம், ஸோ சிவாவுக்காக வேறு யாராவது விளாட்லாம். அவங்க ரெண்டு பேரும் சூஸ் பண்ணி ஒரு ஆளை சொல்லணும். அவங்க ஓகேனா அவங்க வந்து விளாடுவாங்க, இவங்களுக்காக இவங்க விளாடக்கூடாது இந்த ரவுண்டில். ஸோ இதுதான் இதில் இருந்த ட்விஸ்ட்டு. இதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிக் பாஸ் வீடை பொறுத்தவரையில் தனி முயற்சியும் தேவை, கூட்டு முயற்சியும் தேவை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இதை வந்து அவங்கள்ட்ட கொடுத்து விட்டாங்க. ஜெஃப்ரி வந்து ராயனை சூஸ் பண்ணுறாப்புல. அவன் சொன்ன விஷயம் நல்லா இருந்துச்சு. காரணம் எதுக்கு சூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஜெஃப்ரி ராயன் பொம்மையை நான் ஒரு நாள் விட்டுட்டேன், உள்ளே வைக்க முடியாமல் விட்டுட்டேன். இப்போ இது வந்து ராயன் நான் கொடுக்குற ஒரு சான்ஸு, அவன் என் பொம்மையை வேணும்னா உள்ளே வைக்காமல் பழி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத மாதிரி சொல்கிறான். ஸோ சிவா வந்து அருண் மேலே பியூர் நம்பிக்கையில், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஃபேராக விளாடுவீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களை விளாட கூப்பிட்றேன் அப்படின்னு வந்து அருணை கூப்பிட்றாப்புல. ஸோ ரெண்டு பேரும் விளாட்றாங்க. ஸோ இப்போ ரெண்டு பேரும் உள்ளே போய் யார் பொம்மை ஃபஸ்ட்டு வைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ ஆல்ரெடி அருணுக்கு வந்து கொஞ்சம் போகிற விளாட்றது கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு முட்டையும் அடிபட்டுருக்கு, நான் எப்படி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உன்னை நம்பி கூப்பிட்ருக்காப்புல போய் விளாண்டுரு அப்படின்னு சொன்னோம். எல்லாரும் சொல்லவும் போய் விளாண்டாப்புல. ஸோ டாஸ்க் பட்டன் அடித்தோடனே ரெண்டு பேரும் உள்ளே ஓடி போயிட்டாங்க. ஸோ அருண்கிட்ட வந்து ஜெஃப்ரி பொம்மை கிடச்சிருச்சு. ஸோ ஜெஃப்ரிக்கு பொம்மை கிடச்சிருச்சு. அருணுக்கு என்னென்னா அதை போய் என்ன வைக்க திருப்பி தூக்கி போட மனசு இல்லை, போய் டால் ஹவுஸில் வச்சுட்டாப்புல. சூப்பராக அது சும்மா அது ஒரு ஃபேர் கேம் மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. பட் வந்து ஒரு மனசு இல்லை அந்த ஜெஃப்ரி பொம்மையை எடுத்துகிட்டு போய் திருப்பி போடுறதுக்கு. ஆனால் என்னதான் இருந்தாலும் சிவா நம்பி கொடுத்தாப்லையே அப்படிங்கிற ஒரு கில்ட்டி வந்து அவருக்கு வச்சதுக்கப்புறம் ரொம்ப அழுது புலம்பி, ஸோ எல்லோரும் கன்சோல் பண்ணுறாங்க, you played fair game fair game அப்படின்னு. ஆக்சுவலாக அது எப்படி ஃபேர் கேம் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் வந்து ஏன்னா ஒருத்தர் நம்பி நம்மளை விளாட சொல்லி கொடுத்துருக்காப்புல, அவர் பொம்மையை வைக்காமல் இன்னொருத்தவங்க பொம்மையை போய் எடுத்துகிட்டு போய் வைக்கிறது. பட் அவர் மனசாட்சிப்படி அவருக்கு பிடிச்சிருக்கு அது அவருக்கு தோணுச்சு போல், அந்த இடத்துல போய் வச்சுட்டாப்புல. வச்சுட்டு வந்து அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகே, இதுதான் இன்றைக்கி நடந்த டாஸ்கோட final round. So Jeffrey won the nomination free pass next ரவுண்டுக்குரியது. So அடுத்த வாரம் ஜெஃப்ரியை நாமினேட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் நாளைக்கு இருக்கும். இன்றைக்கி தானே பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் இன்றைக்கி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் வரும், பார்ப்போம் அதில் யார் வராங்கன்னு. சாச்சனாவை வேறு கேப்டனாக சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வேறு பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஐயோ அந்த பொண்ணா கேப்டனு, சும்மாவே பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கோம். இதில் கேப்டனாக வச்சா என்னென்ன ரூல்ஸ் போட போகுதோன்னு தெரியல. பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்னு. எதிர்பார்க்காததை எதிர்பார்ப்போம்.